ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் இன்று செவ்வாய்க்கிழமை, இன்று நவமி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்திலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நான்கு நாற்பத்திலிருந்து ஐந்து நாற்பத்தி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்திலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணிலிருந்து நாலு முப்பது வரை, குளிகை மதியம் பன்னெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடங்கள். இன்றைய தேதி இன்று காலை ஆறு பதினொன்று வரை அஷ்டமி, பின்பு நவமி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை எட்டு இருபத்தொன்பது வரை விசாகம், பின்பு அனுஷம். இன்றைய அமிர்த யோகம் இன்று காலை எட்டு இருபத்தொன்பது வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை ஆறு பதினொன்று வரை பவம், பின்பு மாலை ஆறு முப்பத்தாறு வரை பாலமும், பின்பு கௌளவம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று காலை எட்டு இருபத்தி மூணு வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. இன்றைக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் கொஞ்சம் பேச்சுக்களையும் செயலிலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்கள் பார்த்தா இன்னும் கொஞ்சம் மற்றவங்ககிட்ட தேவையற்ற பயனற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு அடுத்த பிரச்சனை பேசாதீங்க, தேவையற்ற விவாதங்கள்லாம் நடத்துவதை கொஞ்சம் விட்டுடுங்க. உங்களுக்கு இந்த இணையதளம் துறையை தா சார்ந்த துறைக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பது. இந்த பங்கு மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட்லாம் இருக்குன்னா நல்ல ஒரு முதலீடு பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி கொஞ்சம் சில அலைச்சல்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு அலைச்சல் இருந்தால் அந்த அலைச்சல் கேட்டால் உங்களுக்கு வருமானம் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் அமையுது உங்களுக்கு. உங்களுடைய கூட பிறந்தவங்களாம் யார் எப்படியாப்பட்டவங்க ஒரு ஒரு பற்றியும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பெலாம் கிடைக்கும் போது நீங்கள் அதோட எண்ணங்களை நீங்கள் புரிஞ்சு கொள்ள போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய உயர் அதிகாரம்லாம் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்கீங்க நீங்கள். அதனால் எந்த அதிகாரியும் எதிர்த்து பேசாதீங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நிர்வாகம் சார்ந்த விஷயங்கள்லாம் யார்ட்டையும் கலந்து பேசாதீங்க. உங்களுடைய பணியாளர்களும் கொஞ்சம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கிறதால உங்களுடைய சேமிப்புலாம் குறையக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. செலவுகளை பார்த்து எண்ணி எண்ணி செலவு பண்ணுங்கள். ஆனால் தேவையற்ற செலவுகள் செய்கின்ற போது உங்களுக்கு தேவைப்படுகின்ற போது உங்களுக்கு கடன் வாங்கி சமாளிக்க வேண்டிய நிலை வரும் உங்களுக்கு. அதனால் வீண் செலவுகளை கொஞ்சம் குறைப்பது நல்லது உங்களுக்கு. சில இது வரைக்கும் சில முடிவுக்கு வராத சிக்கலான குழப்பமான பிரச்சனை தான், அந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் முடிவுக்கு வரலாம். அந்த கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. அந்த தொழில் சார்ந்த அன்புகளுக்கு, இந்த ஏற்றுமதி இறக்குமதி அன்புகளுக்கு இந்த பொருளை அனுப்புகின்ற போது முன்பணத்தை பெற்றுக்கொண்டு பொருளை அனுப்புங்க. முன்பணம் இல்லாமல் தயவுசெய்து அனுப்பாதீங்க. கொஞ்சம் கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் கவனமாக செயல்பாட்டாலே உங்களுக்கு நல்லாயிருக்கும். மற்றபடி கொஞ்சம் அதிக செலவுகளுடன் செல்லக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது மேஷ ராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி வந்து பார்த்தா ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து எந்த முயற்சி எடுத்தாலும் முயற்சிகளில் இது வரைக்கும் இருந்து வந்தால் தடைகள்லாம் விளங்கி உங்களுக்கு முயற்சி முழுவதும் வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையுது உங்களுக்கு. அதனால் எந்த வேலைக்கான முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு தடையெல்லாம் நிறைவேறப்போது. உங்களுக்கு ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்கான ஒரு ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. நீங்கள் செய்கின்ற ஒரு ஒரு முயற்சியும் உங்களுடைய உறவினர்கள், குடும்பம் சார்ந்த உறுப்பினர்கள்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதால எல்லா விஷயம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே முடிஞ்ச போதும் உங்களுக்கு. உங்களுடைய வியாபார அபிவிருத்திக்கான சூழல் பிரகாசமாக உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்க போகுது. அதிக ஆர்டர் கிடைக்கலாம். உங்களுடைய பிஸ்னஸை வந்து பிரான்ச்சஸை ஓப்பன் பண்ணலாம். உற்பத்தி அதிகப்படுத்த நல்ல ஒரு பிஸ்னஸ் வந்து முன்னேறுவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பாக உங்களுக்கு. இந்த உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள்லாம் கொஞ்சம் அது பண்ணலாம் இது பண்ணலாம் ஒரு குழப்பம்லாம் இருக்கும். அது ஒரு குழப்பம் இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய துறை சார்ந்த பேராசிரியர்கள் இல்லை மாணவர்களை கேட்டு முடிவெடுங்க. நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்க. தேவையற்ற மாணவர் பழக்கத்தை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மனசுக்கு புது புது விஷயமான தேடல்கள்லாம் தேடக்கூடிய ஒரு நாளாக அமைப்போது. கணவன் மனைவியில் இருந்த சில கருத்து வேறுபாடுகள் மனக்கசப்புகளாக நீங்கி ஒரு ஒற்றுமையும் அந்யோன்யம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்று இருக்க போது உங்களுக்கு. எல்லா விஷயம் உங்களுக்கு எல்லா தளங்களும் தடைகளும் உடைத்தெறியக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அருகே அமைகிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு. மிதுனராசி அப்படி பார்த்தா உங்களுக்கு எதிர்பாராத கொஞ்சம் வரவுகளை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. நீங்கள் இது வரைக்கும் வரலை வராதுன்னு நினச்ச பணங்களும் வரப்போகுது உங்களுக்கு. அதே உங்களுடைய பொருள் விற்பனையில் வந்து எதிர்பார்க்காத ஒரு உற்பத்தி, எதிர்பார்க்காத ஒரு ஆர்டர் இதெல்லாம் வருகின்ற பட்சத்தில் எதிர்பாராத வரவுகளுடைய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அந்த வரவுகளை இங்கே கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்கள் முதலீடாக. அசையா சொத்துக்கள் முதலீடாக மாற்றிக்கின்ற போது உங்களுக்கு தேவைப்படும் போது கண்டிப்பாக பல மடங்கு அந்த மதிப்பு உயர்ந்து உங்களுக்கு கை கொடுக்கும் உங்களுக்கு. அதனால் வரவுகளை ச செலவு செய்யாமல் வரவுகளை சேமிப்பாக மாற்றிக்கொள்ள முயற்சி பண்ணுங்கள். நெருக்கமானவங்கள்லாம் கொஞ்சம் மனஸ்தாபம்லாம் ஏற்படும். ஆனால் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. எதுக்கும் கோவப்படாத கொள்ளாமல் கொஞ்சம் பார்த்து பேச நல்லது உங்களுக்கு. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமையெல்லாம் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான நாளாக கிடைக்கிது உங்களுக்கு. நீண்ட நாள் என்னென்ன பிரார்த்தனை பண்ணால் அந்த நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைது உங்களுக்கு. ஒரு குடும்பத்தில் நல்ல சுப செய்திகள், நல்ல செய்திகள்லாம் வந்து கிடை கிடைச்சி குடும்பமே சந்தோஷப்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு இருக்க போது உங்களுக்கு. உங்களை ஆரோக்கியத்துக்கு ஏற்பட்டுள்ள நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போது உங்களுக்கு. இதுலேயும் உடம்பு சரியில்லாதவங்களாம் கொஞ்சம் உடல்நலம் தேறி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைது உங்களுக்கு. நல்ல ஒரு நட்பு நிறைந்த ஒரு அருமையான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு. கடகராசி வந்து பார்த்தா கடகத்துக்கு உங்களுக்கு எட்டு சனி பகவான் இருக்கார். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது உங்களுக்கு. இந்த கல்வி பணியில் ஆலோசனையின் மூலம் ஒரு தெளிவு புரியும். என்ன படிக்கலாம், ஏது படிக்கலாம், எங்கே படிக்கலாம்ன்ற அந்த கஷ்டங்கள்லாம் எல்லாம் இருந்திருக்கும். அந்த அந்த கஷ்டங்கள் குழப்பத்துக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு கல்வி ஆலோசனையில் ஆசிரியை சந்தித்து அவங்களோட ஆலோசனை பெற்று தெளிவாக ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. அதனால் முயற்சி பண்ணுங்கள். இந்த சேமிப்பு தொடர்பான சிந்தைகள்லாம் உங்களுக்கு அதிகரிக்க போகுது உங்களுக்கு. ஏன்னா எதிர்காலத்தில் வந்து எந்த ஒரு சேமிப்பு இல்லையா நினச்சி எதிர்காலத்தை நினைவில் கொண்டு சேமிப்புக்கு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு உங்களுடைய உங்களுடைய அலுவலகத்தில் அல்லது உங்களுடைய தொழில் உங்கள் பிஸ்னஸ்லேயே வேலை செய்யக்கூடிய அன்புகளை கொஞ்சம் பொறுப்பை உணர்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. கொஞ்சம் போக்குவரத்து போகிறது வர்றதில் கொஞ்சம் பயணங்களில் கொஞ்சம் கவனமாக ஜாக்கிரதையாக கலைத்துறையில் இருந்தவங்களாம் கொஞ்சம் நல்ல ஒரு ஏற்றமான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி, ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிற காரணத்தால் இன்று உங்களுடைய தொழில் வளர்ச்சி அருமையாக காரணத்தால் உங்களுடைய வரவுகள்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது கடகராசி அன்பர்களுக்கு. சிம்மராசி அன்பர்கள் பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினர் மத்தியில் கொஞ்சம் மனஸ்தாபங்கள்லாம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் அமைதியாக இருப்பது நல்லது. உங்களுக்கு தேவையற்ற விவாதங்களை கொஞ்சம் குறைச்சிங்க. இந்த மனை விற்பனை, வீடு விற்ப வாங்கி இருக்கிறது, வீடு விற்பனை இதெல்லாம் கொஞ்சம் நல்ல உங்களோட பரம்பரை சொத்து, கிராமத்துக்கு சொத்து பல்லாம் கொஞ்சம் விற்கக்கூடியன்ற பொழுது நல்ல ஒரு லாபத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு. உறவுகள்லாம் வர வீட்டுக்கு வர போகிறாங்க, அதனாலேயும் கொஞ்சம் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது உங்களுக்கு. அதே மாதிரி உத்தியோக பலன்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு மேன்மையும் முன்னேற்றம் கிடைக்கும் போது அலுவலகத்தில் கொஞ்சம் நல்லா உங்களை மதிக்கக்கூடிய உயரதிகாரிலாம் உங்களை வந்து ஒரு மதித்து ஒரு நல்ல ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய நாளாக அமையப்போகுது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த பாதியில் நின்று சில வேலைகள்லாம், வீடு வேலை மற்ற ஏதாவது வேலைகள்லாம் நீங்கள் பாதியிலே விட்டுருந்தால் அந்த வேலைகள்லாம் திரும்பவும் தொடங்கி முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பாகவும் அமையுது உங்களுக்கு. புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு யோசனை இருக்கும். அந்த யோசனையை வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா யோசித்து முடிவெடுத்து நிறைவேற்றுவதில் எந்த விதமான தடையும் உங்களுக்கு இல்லை. இருந்தாலும் ஏழு சனி பகவான் இருக்கார் சிம்மத்தில், கொஞ்சம் கவனமாக அனுபவம் உள்ள அன்போட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு செய்யுங்க. நீங்கள் மொத்தத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கிறது சிம்மராசி அன்பர்களுக்கு. அது கன்னிராசி பார்த்து வச்சுக்க, கன்னிக்கு கொஞ்சம் இது வரைக்கும் மனசில் இருந்த சில கவலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களுடைய தொழில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை காணப்போகுது. தொழில் சம்பந்தமாக இருந்த சில மன வருத்தங்கள், கஷ்டங்கள்லாம் அதெல்லாம் நீங்கி தொழிலுக்கான புதிய உற்பத்தி சாதனங்களை வாங்க போகிறீங்க. அந்த புதிய உற்பத்தி சாதனங்களாலே உங்களுடைய முயற்சியெல்லாம் வெற்றி அடைய போது உங்களுடைய பிஸ்னஸ் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தின் அதிக உற்பத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுது உங்களுக்கு. இந்த ஆராய்ச்சி திட்டங்கள் இருக்காங்களா, நல்ல புது புது அணுகுமுறை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய குழந்தைகள் பற்றி எதிர்காலம், குழந்தைகளுடைய எதிர்காலம், வேலைவாய்ப்பு, கல்வி, மற்றபடி திருமணம் சம்பந்தமான சில சிந்தனைகள்லாம் உங்களுக்கு மேலோங்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. கல்வி தொடர்பான வெளியூர் பயணங்கள், கல்வி சார்ந்து கல்வி படிப்பதற்காகவோ அல்லது கல்வி சார்ந்து வெளிநாடு செல்வதற்காக அதெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். அந்த கல்வி பயணங்கள்லாம் ஆர்வம் இருக்கிறதால முயற்சி பண்ண கண்டிப்பாக அந்த முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கொடுக்கும். உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்துக்கு எதுக்கும் பாகைப்பிரிவு இல்லாமல் அந்த பாகைப்பிரிவினை பிரிப்பதற்கான ஒரு சாதகமான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. இன்று மொத்தத்தில் உங்களுக்கு அமைதியும் ஒரு நிம்மதியுமான ஒரு நாளாகவே இன்று உங்களுக்கு அமைகிறது கன்னிராசி அன்பர்களுக்கு. துலாம் ராசி வந்து பார்த்தா இன்று உங்களுக்கு திடீர் செலவுகளால் உங்களுடைய சேமிப்பு கரைக்க போகுது. எதிர்பாராத செலவு வரப்போது, சுப செலவு இருக்கலாம். என்ன செலவுன்னு பார்த்தா செலவு செய்யுங்க. அந்த செலவுகளால் உங்களுடைய சேமிப்பு கொஞ்சம் கரைவதற்கான குறைவதற்கான ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. உங்கள் குடும்ப உறுப்பினர்லாம் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது உங்களுக்கு. அதனால் அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு இந்த டூர் எங்கே போய் கூட அந்த செலவுகள் ஏற்படலாம். அதில் குடும்ப கோயிலுக்கு குலதெய்வ கோயிலுக்கு போய்ற மாதிரி சில விஷயங்களுக்கும் செலவு ஏற்படலாம். வீடுக்கு தேவையான ஆடம்பர பொருள் வாங்குவதற்காலையும் அந்த திடீர் செலவுகள் இருக்கலாம். அதனால் சேமிப்பு கொஞ்சம் குறைய போகுது. அதனால் எல்லாமே சுப செலவுகள் தான், ஒன்றும் தப்பு கிடையாது, செய்யுங்க. அந்த கணிதத்துறை மேக்ஸில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் விவேகத்தோடு செயல்பட்டால் உங்கள் துறையில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய நிலை இருக்குது உங்களுக்கு. குழந்தைகளை பற்றி சிறு சிறு மன சஞ்சலம், என்ன அந்த பசங்க பையன் பண்ணுறான் பண்ணுறான்னு கொஞ்சம் மன சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருந்தாலும் குழந்தை சில டைமில் கொஞ்சம் பசங்களுடைய பொண்ணுங்களுடைய சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் அது ஏற்பட்டு ஒரு மறையக்கூடிய நாளாக தான் இருக்குது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் உங்களுடைய மனசுல கருத்துக்கிற குழந்தைகிட்ட வேணா கொடுத்து பேசுங்க. அவங்க பேசுவதையும் நீங்கள் கேட்டு ஒரு முடிவெடுப்பது நல்லது. அனைத்து விஷயங்களும் நம்மளே ஒரு முடிவெடுத்து நாளைக்கு தப்பாக இருந்தால் பசங்க உங்கள் மேலேயே பழிய போட்டுருவாங்க. அதனால் பசங்கள் வழியில் நிறைய வெளில போகிறாங்க, படிக்கிறாங்க, நிறைய விஷயங்களை கற்றுக்குறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்கனால அவங்களுக்கு என்ன விருப்பம் என்ன தெரியும்னு அவங்களுடைய கேட்டு அவங்கள வழியில் நாம் செல்வது சிறப்பு. கொஞ்சம் பார்த்துங்க. குழந்தைகள் மத்தியில் உங்களுக்கு கொஞ்சம் வியாபாரத்துலையும் கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கிறதால கொஞ்சம் தேவையான பொருட்கள் உற்பத்தி பண்ணுங்கள். மூலப்பொருட்களை இறக்குமதி யோசித்து பண்ணுங்கள். சந்தை நிலவரத்தை அடிக்கடி கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஏ பொருட்களை ஏற்றுமதி செய்யும்போது ஒரு அட்வான்ஸ் தொகை முன்பணத்தை பெற்றுக்கொண்டு ஏற்றுமதி செய்வது சிறப்பு. உங்களுக்கு இந்த கொஞ்சம் நம்மளால் முடியும் எல்லாம் செஞ்சிடலான்னு ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது துலாம் ராசி நண்பர்களுக்கு. விருச்சிக ராசி வந்து பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய உறவினர் வழியில் உங்களுடைய உறவினர் வழியில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களுடைய உடல் சார்ந்த ஆரோக்கிய விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நிலை பாதிக்கப்பட்ட மருத்துவ போய் பார்த்து கொஞ்சம் சிகிச்சை மேற்கொள்ளுங்க. கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்காதுங்க. நான் மாணவர்களை கொஞ்சம் படித்த விஷயம் கொஞ்சம் மறக்கக்கூடிய ஒரு ஞாபக மறதியான ஒரு நாளாகிறதால கொஞ்சம் கவனமாக படிங்க, கொஞ்சம் ஆழ்ந்து படிக்கிறது நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி பழைய நினைவுகள்லாம் கொஞ்சம் ஞாபகத்துக்கு வரும். முன்காலையில் முன்காலில் சின்ன வயசுல சில நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே மாதிரி சில விஷயங்களை கொஞ்சம் ஆர்வம் இன்மையும் உங்களுக்கு ஏற்படுது. சோம்பேறித்தனம் பார்த்துக்கலாம் போன ஒரு ஆர்வம் குறைவெல்லாம் ஏற்படக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. மற்றக்கிற விஷயம் தலையிடாதீங்க. மற்றவங்க குடும்பம் பிரச்சனையோ மற்ற எந்த விஷயம் தலையிடாதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். அவங்க விஷயத்தை அவங்க பார்த்தவங்கனால மற்ற விஷயம் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. எதிர்பாரா சில பயணங்களை வரலாம். அந்த பயணங்களை மேற்கொள்ளுங்க. அந்த பயணம் சில அனுபவம் கிடைக்கும். அந்த பயணத்தை உங்களுடைய தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இது உங்களுக்கு. இன்று மொத்தத்தில் உங்களுக்கு ஒரு நன்மை நிறைந்த அருமையான நாளாக அமைகிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. தனுசு ராசி அன்பு பார்த்தா இன்று உங்களுக்கு மனசில் கொஞ்சம் கொஞ்சமான சிறு குழப்பங்கள்லாம் வந்து மறையக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. அது குழப்பத்துக்கு நீங்கள் தான் காரணமாகலாம். அதனால் எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு குழப்பமாக இருந்தால் அந்த விஷயங்களை பற்றி கொஞ்சம் தள்ளி போடுங்க. அப்படின்னா வீட்டில் உள்ளவங்ககிட்ட, பெரியவர்கிட்ட, அம்மா அப்பாட்ட, வீட்டில் கணவன் மனைவிட்ட கொஞ்சம் கலந்து பேசுங்கள். இல்லை அந்த துறை சார்ந்தவங்கள்ட்ட கலந்து பேசி ஒரு முடிவெடுங்க. குழப்பமாகவே நீங்கள் தனிப்பட்டு அந்த விஷயம் செய்யாமல் இருக்க சிறப்பு உங்களுக்கு. எதுவாரா சில செலவுகள்லாம் ஏற்படும்னா கொஞ்சம் கயிறு இருந்தால் கொஞ்சம் வச்சுக்கொள்ளுங்க உங்களுக்கு. உத்தியோகங்கள் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகரிக்க போகுது. ஆனால் அந்த பொறுப்பு இல்லைங்க, பணிச்சுமை அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு உங்களுடைய உடல்நிலையை கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உடல் சில மருத்துவத்தை பார்த்து கொஞ்சம் உடலில் கவனம் செலுத்துங்க. நீங்கள் உடன் பிறந்தவங்களாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் உங்களுக்கு கிடைக்கிது உங்களுக்கு. அதனால் விட்டு கொடுத்து போகிற கெட்டு போக மாட்டீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, தப்பு கிடையாது. இந்த கொஞ்சம் உடனிருப்புகளில் யார் எப்படி பண்ண கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு நிலையை உங்களுக்கு ஏற்பட போகுது உங்களுக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் நீங்கள் போட்டிகளை சம்பாதித்து முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு. மகராசின்னு பார்த்தா இந்த மகரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இணையம் தா சார்ந்த துணை, இந்த online trading, online marketing, share market இருக்குங்களா, நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே மாதிரி இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஐடி இவங்கெல்லாம் முடிச்சவங்களுக்கு நல்ல ஒரு புதிய வாய் வேலை வாய்ப்பு கிடைக்கிற வாய்ப்பும் உங்களுக்கு பிரகாசமாக உள்ள உள்ளூர்லேயோ இல்லை வெளிநாட்டிலேயோ இருக்குது. உங்களை வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய அந்த இணை சார்ந்த சில நுட்பங்களை புரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். அதை வச்சு நீங்கள் நல்ல ஒரு நிலைக்கு கண்டிப்பாக போக முடியும். உங்களை இந்த விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு உயர்கல்வியில் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு தடைப்பட்ட சில பணிகள்லாம் மீண்டும் ஆரம்பிக்க போகிறீங்க நீங்கள். அதனால் தடைபிடிச்ச நீங்கள் அந்த வருத்தங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. சில பணிகளை வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறையில் யோசிச்சு அந்த பணிகளை முடிக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு மனசில் இருந்த கொஞ்சம் குழப்பங்கள்லாம் நீங்கி கொஞ்சம் தெளிவு பெறக்கூடிய நாளாகவும் ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது மகர ராசி அன்பர்களுக்கு. கும்பராசின்னு பார்த்தா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. உடல்நிலை சரியிருந்தாங்கன்னா உடல்நிலை சரியாகி ஒரு உடலில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. விவசாய பணியில் மேன்மை. விவசாயிகள் வந்து நல்லா ஒரு நீங்கள் செஞ்ச பயிர்கள் நல்லா அறுவடை பண்ண போகிறீங்க. உங்களுக்கு கால்நடை நல்லா ஒரு அபிவிருத்தி அடைந்து நல்லா ஒரு விற்பனை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையுது உங்களுக்கு. குடும்ப உறுப்பினர் கொஞ்சம் கலந்து மனம் விட்டு பேசுகிற சில விஷயங்களை பேசுகின்ற பொழுது நல்லது கெட்டது என்ன தெரியும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் குடும்பத்துக்காக கொஞ்சம் நேரங்களை செலவிடுங்க. தொழில் நிமித்தம் சில சிந்தைகள் எண்ணங்கள்லாம் இருக்கும், அதையும் கொஞ்சம் மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் பண்ணுங்க. நீங்கள் மற்றவர்கிட்ட தேவையில்லாம பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. தேவையில்லாத விவாதங்களை ஏற்படுத்துவதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் உங்களுக்கு பார்த்துங்க. வெளியூர் பயணங்கள் இருந்தால் போயிட்டு வாங்க. வெளியூர் பயணம் ஆதாயம் கிடைக்கும், நல்ல லாபமும் கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களை கற்றுக்கலாம். நிறைய ஆர்டர் கூட நீங்கள் உங்களை எடுக்கக்கூடிய வாய்ப்புலாங்கிறது போயிட்டு வாங்க. அரசு பணியில் உள்ள நண்பர்கள்லாம் கொஞ்சம் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதனால் பணியில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது கும்பராசி நண்பர்களுக்கு. மீனராசி நண்பர்கள் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, சக ஊழியர்கள்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்புலாம் அந்தளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் இழுபறியான பணியாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால் யாரையும் ஒப்படைச்சு அந்த வேலையை ஒப்படைக்காதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் முடிச்சுட்டு வாங்க. சக ஊழியர்லாம் உங்களை வந்துட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் நீண்ட பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அற்புதமான நாளாக அமையுது உங்களுக்கு. கொஞ்சம் விலை உயர்ந்த பொருட்களே வாங்கி நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய நாளாகும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் மனதிற்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமைப்பது உங்களுக்கு. விலகிச் சென்றவங்களாம் சில பேர் கொஞ்சம் திரும்பி உங்களை வந்து சந்தித்து உங்களோட நட்பை பாராட்டக்கூடிய ஒரு வகையில் அமைப்பது உங்களுக்கு. அதே மாதிரி மற்றவர்களுடைய செயல்பாடுகள் மூலம் கொஞ்சம் உங்களுடைய ஆதாயம் மேம்பட போகுது. புதுசாக யாரும் உங்களுடைய பார்ட்னர்ஸ் வந்து சேரலாம். புதுசாக ஒரு ஆர்டர்ஸு கம்பெனி உங்களை விட்டு போன சில நிறுவனம் வந்து திரும்ப ஆர்டர் உங்கள்கிட்ட கேட்கலாம். உங்கள்கிட்ட பொருள் வாங்கினாங்க சில திரும்ப பொருள் வாங்கலாம், வாங்காத இருந்தவங்க. அது மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு மேம்படுகின்ற காலத்தில் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு அனைத்து ராசி நாளும் ஒரு வெற்றி நாளாகவும் ஒரு மேன்மையான நாளாக அமைந்து ஆண்டு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.